இந்த பதிவுல மயில் தோகைய வீட்டில் வைக்கிறதுனால என்ன பலன், மயில் தோகையை எந்த இடத்துல வைக்கிறதன் மூலமா பணவரவு அதிகரிக்கும், மயில் தோகையை எந்த நாள்ல வாங்கணும், அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது மூலம் வீட்டில் தெய்வீக அருளும் கிடைக்கும், பணம் வீண் விரயம் ஆகாமையும் இருக்கும், பண வரவும் அதிகரிக்கும். அந்த வரிசையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த மயில் தோகை. இந்த மயில் தோகையை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதை தெளிவா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான ஆகர்ஷண சக்தி இருக்கு அப்படின்னு தாந்திரீக ரீதியாக கூறப்படுது. அந்த வகையில மயில் தோகை அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். முருகனோட வாகனமாக திகழக்கூடிய மயில்ல இருந்து பெறப்படும் இந்த மயில் தோகையானது முருகனோட பரிபூர்ணமான அருளை பெற்று தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஏன் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பாருங்க, அவரும் தலையில இந்த மயில் தோகையை வச்சிருப்பார். ஆக மொத்தம் முருகனுக்கும் உகந்த பொருள், மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த பொருள். இந்த மயில் தோகைய நம்ம எந்த நாள்ல வாங்கணும் அப்படிங்கிறது கூட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. யாருடைய வீட்டுல மயில் தோகை இருக்கிறதோ அந்த வீட்டுல எதிர்மறை ஆற்றலே இருக்காதாம், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்குமா, நோய் நொடிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், பாம்பை எதிர்க்கும் குணம் கொண்டதுதான் இந்த மயில் அப்படிங்கிறதுனால மயில் தோகையை நம்ம வீட்டுல வைக்கிறப்ப பாம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது காலசர்ப தோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு தேவையான வாய்ப்புகளை நம்மை தேடி வர வைக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டதாக மயில் தோகை விளங்குகிறது. இன்னைக்கும் பாருங்க, திருப்பரங்குன்றத்துல மயில் தோகையால தான் முருகனுக்கு சாமரம் வீசுவாங்க. நிறைய இடங்கள்ல மயில் தோகை தெய்வீக அம்சம் கொண்ட பொருளாக இருப்பதால் அதை வச்சு சாமிக்கு சாமரம் வீசுவதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த மயில் தோகையை நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது பலரும் தெரியாம இருக்கிறோம். கண்ட இடங்கள்ல அதை வைக்கிறோம். இந்த மயில் தோகைய எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாராவது வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க கையால இந்த மயில் இறகை வாங்கி வைப்பது வீட்டுல உத்தமமான செயலாக சொல்லப்படுது. தனவரவு அதிகரிப்பதற்காக நாம் நம் வாழ்க்கையில் குருவாக யாரை நினைக்கிறோமோ, படிப்பு சொல்லி கொடுத்தவராயிருக்கலாம், தொழில் சொல்லி கொடுத்தவராயிருக்கலாம். ஆனா நம் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடித்த குருவின் தகுதியுடைய ஒருவரிடம் மயில் தோகையை வாங்கி கொடுத்து அதை வீட்டுல வச்சோம் அப்படின்னா வீட்டுல தனவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
இது யாரும் உங்க வீட்டில் இல்லை, 12 வயதுக்கு உட்பட்டவர்கள் இல்லை, இது மாதிரி குருவா நினைக்கிறவங்க, தொழில் சொல்லி கொடுத்தவங்க யாரும் உங்களுக்கு அருகில இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை வைத்து நீங்க இந்த மயில் தோகையை வாங்கலாம். உங்களுக்கு பிடித்தமானவர்கள்ட்ட, முதியவர்கள்ட்ட, உங்க அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்க கையால மயில் தோகையை வாங்குங்க. இதை என்னைக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமை தான் வாங்கணும். இந்த 2 நாட்கள்ல வாங்கும்போது தான் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். செவ்வாய் என்பதே முருகனுக்கு உரிய நாள். அதே போல மயில் அப்படிங்கிறதும் மயில் இறகு அப்படிங்கிறதும் முருகனுக்கு உரிய நாள். அதனால செவ்வாய்க்கிழமையும் குபேர யோகத்தை தரக்கூடிய இந்த வியாழக்கிழமையிலையும் இந்த மயிலிறகை வாங்குங்க. பொதுவா மயில் தோகையை பூஜை அறையில முருகனின் படத்துடன் இணைந்தவாறு வைத்து வழிபடும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. அதே போல இந்த வீட்டோட தலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த தலைவாசல்லையும் மயில் தோகையை வைக்கிறதுனால வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை ஆற்றல்களும் வராது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல தலைவாசல் கதவின் பின்புறமாக மயில் தோகையை வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும். இது மாதிரி செய்யறது மூலம் ஒருத்தருக்கு ராகு கேது கிரகங்களோட சஞ்சாரம் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் வீட்டு நுழைவாசலோட பின்புறம் இருக்கும்போது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஒரு செம்புல நிறைய பச்சரிசியை நிரப்பி அதுல மயிலிறக குத்தி வைக்கணும். அதை பூஜை அறையில வச்சிங்க அப்படின்னா, முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சோம் அப்படின்னா வீட்டுல வந்து பணவரவு அதிகரிக்கும். இது மாதிரி செய்யறப்ப உங்க வீட்டுல பணம் வீண் விரயம் ஆகாது. போல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அதுல இருக்கக்கூடிய அரிசியை மாத்திட்டு அந்த மயிலிறகை குத்தி வச்சோம் அப்படின்னா தன வரவு அதிகரிக்கும், பணம் பல வழிகள்ல வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, புத்திர பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறவங்க கூட இந்த மயில் தோகையை வந்து படுக்கை அறையில வைக்கிறதன் மூலம் விரைவிலேயே புத்திர பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.